அணுகுண்டு வீழ்வதற்கு முன்பே பசிபிக் கடலின் இருபுறங்களிலும் பதற்றம் மெதுவாக உருவாகிக் கொண்டிருந்தது. இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ஜப்பான் தனது அதிகாரத்தை விரிவுபடுத்த ஆசிய நாடுகளுக்குள் நுழைந்தது. நிலம், வளங்கள் மற்றும் செல்வாக்கு இவை அனைத்தையும் தேடித்தான் அந்த முன்னேற்றம் நடந்தது. சீனா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் ஜப்பான் படைகள் நுழைந்தபோது அமெரிக்கா அதை கவலையுடன் கவனித்தது. இந்த விரிவாக்கம் அந்த பகுதியின் சமநிலையையும் பசிபிக்கில் அமெரிக்காவின் நலன்களையும் அச்சுறுத்தும் என அமெரிக்கா நம்பியது. இதற்கு பதிலாக அமெரிக்கா ஜப்பானுக்கு எதிராக பொருளாதார தடைகள் விதித்தது. இறக்குமதிகளின் மீது மிகுந்த ஆதரவு கொண்ட ஜப்பானுக்கு இது அரசியல் அழுத்தம் மட்டுமல்ல, உயிர்வாழ்வுக்கான அச்சுறுத்தலாகவே தோன்றியது. இரு நாடுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்தாலும் நம்பிக்கை மெதுவாக முறிந்தது. போர் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டிசம்பர் சேவன் அன்று அந்த பதற்றம் நேரடியாக வெடித்தது. ஜப்பானிய விமானங்கள் அமெரிக்காவின் கடற்படை தளம் பேர்ல் ஹார்பரை தாக்கின. துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த போர்க்கப்பல்கள் தீப்பற்றின. பல கடற்படையினர் தூங்கிக் கொண்டிருந்த போதே உயிரிழந்தனர். ஒரே நாளில் அமெரிக்கா இரண்டாம் உலகப் போரில் முழுமையாக இழுக்கப்பட்டது. அந்த நாளிலிருந்து அமெரிக்கா மற்றும் ஜப்பான் இரண்டும் இரக்கமற்ற ஒரு நீண்ட போரில் சிக்கின. பல ஆண்டுகள் பசிபிக் தீவுகளில் போர் வெடித்துக் கொண்டே இருந்தது. ஒவ்வொரு தீவும் ஒரு கல்லறையாக மாறியது. இரு தரப்பிலும் எண்ணற்ற உயிர்கள் பலியானது. வெறுப்பும் பயமும் நாளுக்கு நாள் அதிகரித்தன. போரை எப்படியாவது முடிக்க வேண்டும் என்ற ஆவல் எல்லா முடிவுகளையும் தள்ளி நகர்த்தியது. நாசி ஜெர்மனி சரணடைந்திருந்தது. ஆனால் ஜப்பான் இன்னும் போராடிக் கொண்டிருந்தது. ஜப்பான் நிலப்பரப்பில் நேரடி தாக்குதல் நடத்தினால் லட்சக்கணக்கான, கூடுமானால் கோடிக்கணக்கான உயிர்கள் போகலாம் என்ற பயம் அமெரிக்க தலைவர்களை ஆட்கொண்டது. போரை விரைவில் முடிக்க வேண்டும் என்ற அழுத்தம் உச்சத்தை எட்டியது. அப்போது மனித வரலாற்றில் இதுவரை பயன்படுத்தப்படாத ஒரு ஆயுதம் குறித்து முடிவு எடுக்கப்பட்டது. பல ஆண்டுகளாக மான்ஹாட்டன் திட்டம் என்ற ரகசியப் பணியில் விஞ்ஞானிகள் அணுகுண்டை உருவாக்கிக் கொண்டிருந்தனர். அதன் சக்தி எவ்வளவு பயங்கரமானது என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். சிலர் அதன் விளைவுகளை நினைத்து அஞ்சினார்கள். ஆனால் இந்த ஆயுதம் போரை ஒரே அடியில் முடிக்க முடியும் என்ற நம்பிக்கையும் இருந்தது. இறுதியில் அந்த ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து ஆகஸ்ட் ஆறு அன்று ஹிரோஷிமா நகரம் வழக்கம் போல அமைதியாக விழித்தது. குழந்தைகள் பள்ளிக்குச் செல்லத் தயாரானார்கள். தெருக்களில் டிராம்கள் ஓடின. கடைகள் திறக்கப்பட்டன. காலை எட்டு பதினைந்து மணிக்கு ஒரு அமெரிக்க குண்டுவீச்சு விமானம் வானில் பறந்தது. எச்சரிக்கை சத்தமும் இல்லை, அபாய உணர்வும் இல்லை. ஒரே நொடியில் கண்களை மறைக்கும் வெள்ளை ஒளி வானத்தை கிழித்தது. லிட்டில் பாய் என அழைக்கப்பட்ட அணுகுண்டு நகரத்தின் மேல் வெடித்தது. வெப்பநிலை சூரியனின் மேற்பரப்பை விட அதிகமாக உயர்ந்தது. மனித உடல்கள் உடனடியாக ஆவியாகின. கட்டிடங்கள் காகிதம் போல சிதைந்தன.
தீ அனைத்து திசைகளிலும் பரவியது. சில வினாடிகளில் ஹிரோஷிமா ஒரு உயிருள்ள நகரமாக இருக்காமல் போனது. மனிதர்கள் நின்ற இடங்களில் அவர்களின் நிழல்கள் சுவர்களிலும் சாலைகளிலும் எரிந்தபடி பதிந்தன. உயிர் தப்பியவர்கள் இடிந்த நகரத்தின் வழியே தடுமாறி நடந்தார்கள். உடல்கள் தீக்காயங்களால் சிதைந்திருந்தன. கண்கள் பார்வையை இழந்திருந்தன. குடும்பத்தினரை தேடி அவர்கள் அலைந்தார்கள். வலியிலிருந்து தப்பிக்க மக்கள் ஆறுகளில் குதித்தனர். பலர் மூழ்கி இறந்தனர். நகரம் முழுவதும் மரணத்தின் அமைதி பரவியது. மூன்று நாட்கள் கழித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து ஆகஸ்ட் ஒன்பது அன்று இன்னொரு விமானம் ஜப்பானை நோக்கி வந்தது. இந்த முறை இலக்கு நாகசாகி. ஃபேட்மேன் எனப்படும் இரண்டாவது அணுகுண்டு அங்கு வீசப்பட்டது. மலைகள் சூழ்ந்த அந்த நகரம் வெடிப்பின் தாக்கத்தை மேலும் பெருக்கியது. வீடுகள் தரைமட்டமானது. பத்தாயிரக்கணக்கான மக்கள் ஒரே நொடியில் உயிரிழந்தனர். மீண்டும் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் பொதுமக்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து முடிவடையும் நேரத்தில் இரண்டு அணுகுண்டு தாக்குதல்களால் இரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருந்தனர். மற்றவர்கள் கதிர்வீச்சு நோயால் மெதுவாக வேதனையுடன் உயிரிழந்தார்கள். உயிர் தப்பியவர்கள் ஹிபகுஷா என அழைக்கப்பட்டனர். அவர்களுக்கு புற்றுநோய், உடல் மாற்றங்கள், மனக்காயங்கள் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தன. உயிருடன் இருப்பதே ஒரு சுமையாக மாறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து ஆகஸ்ட் பதினைந்து அன்று ஜப்பான் சரணடைந்தது. இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்தது. சிலருக்கு அணுகுண்டு போரை முடித்த ஆயுதமாக தோன்றியது. இன்னும் சிலருக்கு அது மனிதகுலம் ஒருபோதும் கடக்கக்கூடாத எல்லையை தாண்டிய தருணமாக தெரிந்தது. ஒரு விஷயம் மட்டும் உறுதி: அந்த நாளுக்குப் பிறகு உலகம் மாறிவிட்டது. மனிதன் தன்னையே அழிக்கக்கூடிய சக்தியை பெற்றுவிட்டான். இன்று கூட ஹிரோஷிமா மற்றும் நாகசாகியில் வீசப்பட்ட குண்டுகளை விட பல மடங்கு சக்தி கொண்ட ஆயிரக்கணக்கான அணு ஆயுதங்கள் உலகில் உள்ளன. ஆனால் நினைவுகள் அழியவில்லை. ஹிரோஷிமாவின் சுவர்களில் எரிந்த நிழல்கள் இன்னும் பேசுகின்றன. மேலும் மனிதகுலத்திடம் ஒரு கேள்வியை எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கின்றன: அணுகுண்டு அமைதியை கொண்டு வந்ததா அல்லது நம்மையழிக்க கற்றுக் கொடுத்ததா?